எண்பது ஆண்டுகளாக மீன்பிடி தொழில் செய்து வரும் ராஜநாயகம் என்ற தூத்தூர் மீனவருடன் நாம் நடத்திய உரையாடலின் ஒரு தொகுப்பு தான் இது. இவர் கட்டுமரத்தில் சென்று சுறா மீன் பிடித்த சம்பவத்தை சொல்கிறார். ரொம்பவே சுவாரஸ்யமாகத்தான் இருக்கிறது. வாங்க கேட்கலாம்.
உங்க பேரை சொல்லுங்க.
ராஜநாயகம். எங்கள் அப்பா பேர் அம்பரோஸ், பட்ட பேர் வாலக்கு, ஊரில் கைக்காரன். நாங்கள் அஞ்சாணுங்களும் நாலு பெண்ணுங்களும் உண்டு.
நீங்களா மூத்த ஆளு?
ஆ ஆ இல்லை, ഒരാളുടെ പേര് சொல்ல முடியாது.
ஆ சொல்லுங்க.
ചെറുപ്പത്തിലും ஞானஸ்நானம் கொடுக்கணும்.
ஆ சரி சொல்லு.
மக்ரேஸ், பிரான்சிஸ், சேசை.
ம் நீங்கள் நாலு பேர்.
ஆ
உங்கள் சகோதரிகளை பேர்?
மேரி, எத்தில்தம்ம, வெனடி, ஃப்ளவரம்ம.
ம் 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 நாலு கடைசி.
வெனடி எல்லாரும் கடைசியில் உள்ளவளா.
நீங்கள் ஏதாவது படிப்பு படிச்சிருக்கீங்களா ஸ்கூலில் போய்?
ஒன்றாம் கிளாஸில் போட்டுண்டு
எந்த ஸ்கூலில் போனீங்க?
நம்ம ஸ்கூல்.
வயசில் வந்து ஸ்கூலில் படி.
இந்த
அப்போ நீங்கள் ஸ்கூலில் போகும்போது அந்த ஸ்கூலு அதுக்கு முன்னே எத்தனை வருஷம் ஆச்சு ஸ்கூல் தொடங்கி?
அது எனக்கு தெரியாது. கோமா சார்லாம் ரெண்டாம் கிளாஸில் இருக்கும்போது நான் ஒன்றாம் கிளாஸில் என்ன கூட பையன்மாரெல்லாம் உண்டு.
ஆ
அவங்க ஒரு கள்ள கேஸு கட்டினார். நம்மளுக்கு இதில் இருந்தால் அக்காரும் நம்மளுக்கு ஓடுக்களையும் இப்படி அதை விட்டு போனதாக அவங்களெல்லாம் பிறகு சாரான்னார். சாராள் വലിയ ஆளாக எல்லா சம்பளம்.
நீங்கள் மட்டும்தான் படிக்க போகல, அவங்க எல்லாம் படித்து பெரிய ஆளானாங்க.
அது ஆ
நீங்கள் அவங்க பேச்சை கேட்டு
என்ன போலത്തെ பையன்மாருக்க பேச்சாக்கட்டு.
ஆ அதுக்கப்புறம் என்ன செஞ்சீங்க?
ஆ அதுக்கு பிறகு சின்ன பிராயம் வளர்ந்து கொஞ்சம் வளர்ந்து பிறகு கொஞ்சம் லேசாக வளர்ந்த பிறகு எங்கள் ஐயாவுக்கு கூட ஐயா மருந்தல் അയാളെ കൂടെ മരുന്തള്ള പോയി.
ம் ம் ம்
മരുന്തള്ളെന്ന பிறகு ஆ വലിയ ആളല്ല. இந்த
நீங்கள் தொடக்கத்தில் உங்கள் ஐயா கூட மருந்தல்ல போனப்போ உங்கள் ஐயா அதை ஏற்றுக்கொண்டதா?
ஏற்றுக்கொள்ளாத ஒழிச்சு போ கடப்பறம் கட கிடக்கும். நான் அந்த இப்போ கடப்பறம் தான் நாலு கிடக்கு துணியை ஒழிச்சு இது பார்த்துட்டு ஓடு களையம்னு குறுக்கே அது கிடக்கும். கடலில் வந்து ஆள் பறையுது, சரி நீ இந்த குழந்தைய என்னத்துக்கு ஏற்றுண்டு வர? அப்படி அப்படி போயாது
ம்
இன்னும் என்ன ஸ்திரம் பண்ணியாச்சு.
நீங்கள் அந்த கட்டுமர தொழில் முதல்ல தொடங்கும் போது உங்கள் அப்பா கூட போகும்போது உங்களுக்கு நீச்சல் மற்ற பயிற்சிகள் எல்லாம் தெரியுமா?
சின்ன பிராயம்
எத்தனை வயசு இருக்கும்?
இது எனக்கு வலுதாட்டு தெரியாது. പിന്നെ நான் சின்ன பிராயத்தில் പോകുമ്പോൾ കൊല്ലിയാത്ത് സാറുണ്ട്, இருந்தார் கொல்லியாத்து சார்.
ம்
അയാൾ அவங்க ஐயாவுக்கு கூட அணிதில்லை.
ம்
ம் அவங்கெல்லாம் சார் നിങ്ങൾക്കുള്ള സാർമാരെല്ലാം அப்படி தள் அவங்க ஐயா அவங்க அப்பன்மாரை கூட தள்ளிக்கில்லை புளியாத்த சார் தள்ளும்போது நாங்கள்
இப்போ அதுக்கு பிறகு உங்க அப்பா கூட முதல்ல வந்து நீங்க கட்டுமரத்துல போனீங்க. அதுக்கு பிறகு நீங்க தனியா கட்டுமரம் ஒன்று எடுத்து போயிருப்பீங்களே தொழிலுக்கு, அது அதை பற்றி சொல்லுங்க.
எங்கள் ஐயா கூட போய் கொஞ்சம் விவரம் வந்தது பாரு, சின்ன கட்டுமரம் உண்டாக்கி தந்தது. நீங்கள் ஒத்தையில் போ, ஒத்தையில் பாயுங்கண்டு.
சரி, ஒத்தையில நீங்க முதல் முதலாக போனப்போ உங்க மனசு எப்படி இருந்தது?
இப்போ ரெண்டு எங்கள் ஐயா பொறுத்து எங்கள் ஐயாவுக்கு தொழிலெல்லாம் படித்ததும் பிறகு சபரியப்பனை கூட நான் தொழிலுக்கு போவேன். ஸ்ராவுக்கு
ம்.
ஸ்ராவு அப்போ பேயண்ட ஸ்ராவு ദിവസം രണ്ടിയ அது எனக்கு பங்கொன்றும் தரான்லே, நீ ஒத்தையில் தரணும்.
ம். ம். ம்.
அது எங்கள் ஐயா வச்சது.
ம்.
പിന്നെ അയാൾ പായും ഉണ്ടാക്കി മട്ടും ഉണ്ടാക്കി എല്ലാം ஒத்தையில் ஸ்ராவுக்கு போகிறது.
ம். அந்த ஒத்தையில போன முதல் நாள் எப்படி இருந்தது உங்களுக்கு?
அப்படி ஒன்றும் இல்லை, உறப்பு தான்.
பயமா ஒண்ணும் இல்லை? ஆ.
நம்ம ஊரில் வள்ளத்தில் மீன் படுக்க போவார், மீனை படுத்து உப்பு போட்டாலும் கொண்டு வருவார்.
ம். ம்.
தெரியுமாக்கும்?
இல்லை.
தெரியாது. அந்த இடத்துல ஒத்தையில் போவேன் ஸ்ராவு.
இல்லை, நீங்க ஒத்தையில கட்டுமரத்துல நீங்க போறீங்க. அதாவது இப்போ நிறைய கருவிகள் இருக்கு, கரை எது கடல் எதுன்னு எல்லாம் தெளிவாட்டு தெரியக்கூடிய கருவிகள் இருக்கு.
ம்
ஆனா நீங்க போன காலத்துல அப்படி எந்த கருவியுமே இல்லாத காலம்.
இல்லை இல்லை,
அந்த காலத்துல நீங்க எப்படி கரை திரும்பி வருவீங்க? காலையில இங்க இருந்து எத்தனை மணிக்கு போவீங்க?
காலையில் காலையில் நாலு மணி அஞ்சு மணிக்கு போவோம்.
ம். காலையில நீங்க நாலு மணி அஞ்சு மணிக்கு போகும்போது அதாவது கடல் ரொம்ப இருட்டா இருக்கும், கடலும் எல்லாமே இருட்டா இருக்கும், எதுவுமே தெரியாது. அப்படி இந்த இருட்டான நேரத்துல அதிகாலையில வந்து நாலு மணிக்கு நீங்க எப்படி இந்த கட்டுமரத்தை கரையில இருந்து செலுத்தி உள்ள போவீங்க?
ரெண்டு மணி மூணு மணிக்கும் போவோம். அப்போல்லாம் இந்த கடல் பார்த்து தான் போகணும். அப்புறம் என்ன இந்த கல்லும் கல்லும் ஒன்றும் இல்லை, மணல்லையே மரம் അങ്ങനെ இருக்கும்.
ம். ம். ம்.
നമ്മൾ ഒത്തയിൽ പോകും, ഒത്തയിൽ ഇളക്കും, ഒത്തയിൽ തള്ളും. പിന്നെ നമ്മൾ കരയിൽ പിടിച്ചെടുക്കും മരം.
ம்.
കടലിൽ വരുമ്പോൾ കറക്ക് കറക്ക് പിടിച്ചു இந்த இந்த சேலுக்கு தள்ளுவிட்டா புறப்படும்.
அந்த சேலை சொல்லுங்க, எந்த சேலை? அதாவது கடல்ல இப்போ சிலவங்க சொல்லுவாங்க மூணு அலை சேர்ந்து அடிக்கும், அடுத்து சமாதானமாட்டு பெண் அலை வரும், அப்பந்தான் நாங்க செலுத்துவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே அந்த சொல்லு.
மரம் தள்ள சமயம் என்ன தை மாசியமாக்கும்.
ம்.
இதுപോലെ வ இப்போ ஆனியாடிமாக்கும்.
ம்.
இப்போ நம்ம ஊர் இங்கே நம்ம கரை இது கரை அது கடலடிச்சு அங்காக்கம் அடிச்சு அதாக்கும் ஏழு எட்டு ஆளாட்டு மரம் கம்பா போட்டு விடுவது. அப்புறம் என்ன ஒத்தையில் தள்ளுறது.
இந்த மணலில் பிடிச்சிருக்கும். கடல் வரும் போகும், கடல் வரும் போகும். ஆ அப்போ அந்த சாயல் இந்த இதுக்கு இப்படி தள்ளு விட்டா பிறப்படும்.
அப்படி தள்ளி விட்டு ஏதாவது நாள் வந்து உங்களுக்கு இது மரம் போகாம கடல் அடிச்சு வந்து உண்டு.
உண்டு உண்டு.
எவ்வளவு நாட்கள் அது அப்படி நடந்திருக்கும்?
இப்படி பல நாளும் உண்டு.
ம்.
ஆ உண்டு.
அதுலதான் இந்த அடியெல்லாம் பட்டுன்னு சொன்னீங்களோ?
இது இந்த மரம் விடுறது இல்லை, இந்த ஏழு எட்டு நாள் மரம் விடுது.
மரம்பிடி மரம்பிடியாரமா இருக்க அந்த.
ஆ ஆ ஆ
சரி, அதுக்கு பிறகு நீங்க அங்கு கடலுக்கு உள்ள போறீங்க, கட்டுமரம் தொலைந்து.
நான் பேசுனது இந்த ஒத்தையில் போ தொழிலுக்கு போகிறதாக இருந்தது.
ஆ, அதான் கட்டுமரம் தொலைந்து உள்ள போறீங்க. அடுத்து இந்த இடத்துலதான் மீன் கிடைக்கும் அப்படின்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
அப்படி தெரியாது நம்மளுக்கு. எதையா எப்போ எதையா உண்டு இந்த இடத்துல விட்டு பார்க்கணும்.
ம். அந்த இரையை எப்படி பிடிப்பீங்க?
எதைன்னா நம்மளுக்கு செல்லுമ്പോൾ போகும்போது எதை கிட்டும். தும்பு போட்டும் பிடிக்கும், மாயக்காய் விட்டும் பிடிக்கும். மாயக்கானா இரும்பு கட்டுறது, தும்புன்னா போட்டு பாயா நான் ஓடுப்போம், இல்லைன்னா துறந்து போகும்.
அப்ப அதுலயே இந்த இரை கிடைக்கும். இந்த இரையை எடுத்துட்டு இன்னும் வேற பகுதிக்கு நீங்க போவீங்க.
போகுது.
போய் அதை தூண்டில்ல
அதை தண்டிச்சு விடணும்.
தூண்டில்ல அதை செலுத்தி போடு.
முழுவனும் விடுற மீனும் உண்டு. ஆ
அப்பவே முழுவனே விடக்கூடிய இதெல்லாம் உண்டு. இப்ப தூட்டா விடுற மாதிரி.
ஆ ஆ சத்தேரம் முழுவனையும் விடணும். அப்போதும் மீன் கொத்தும். அது எல்லாத்துக்கும் அறிஞ்சு விட்டா கொத்தாது.
இதுக்கு முன்னால நீங்க வந்து ரெண்டு பேரா போய் சுறா மீனெல்லாம் பிடிச்சிருக்கீங்க. இப்ப தனியா போய் முதல் நாள் வந்து நீங்க சுறா பிடிக்கீங்க. அப்ப உங்களுக்கு எப்படி இருக்கு? ஏன்னா மற்ற நாட்கள்ல உங்களுக்கு சகாயத்துக்கு கூட ஆட்கள் உண்டு. இன்னைக்கு அப்படி இல்லை. நீங்க தனியா போய் சுறா பிடிக்கீங்க. அதை எப்படி அந்த முதல் சுறாவை கையாண்டீங்க?
ஸ்ரா இப்போ ஒரு தூண்டையெல்லாம் கொத்தும். அது ஓடி எடுத்து கொத்தி கொழுவின உடனே நம்மளுக்கு அது ஒன்றும் படுக்கணும் முடியாது. கிட்ட வந்து கொஞ்ச நேரமெல்லாம் இருக்க பாசையெல்லாம் காட்டி இப்படி மலர்ந்துக்கிட்டோம். மலருമ്പോൾ அடுத்த தூண்டை கொள்ளுவோம். கொழுவுன்னா ஓடும், பின்னும் ஓடும். ஓடி அந்த ஓடாது, வலிய ஓட்டம் ஓடாது. அது கழிஞ்சு அது இப்படி மைந்து கிடக்கலையா வந்து கிடக்கும். கிடக்கும்போது நம்மளுக்கு பெரம் வச்சு இப்படி தலைவலியை பறக்கிறதுக்கு பறக்கு இந்த பறக்கு உள்ளே போடணும். இல்லைன்னா வலு போக்கலை. அதை இறுக்கி நம்ம ரெண்டு கடியாண்டு இல்லையா, அந்த கடியாலில் கெட்டு போ கட்டி இப்படி இந்த பக்கம் அந்த ரோப்பை விட்டு சுறாவை இந்த பக்கம் போட்டு அடியம் எடுத்து அடித்தோம். இல்லைன்னா அது ஓடும். ஓடுனா இந்த பெருத்தில் பொறுத்து இங்கே நிற்கும். புரியுதா?
புரியுது.
ம்.
அதுக்கப்புறம் அடிச்சு எப்படி ஏத்துவீங்க? அடிச்சு
அடிச்சது அடி சத்து இருந்தாலே என்ன அப்படி இருந்தால் நம்ம சோழியை நந்தித்து நம்ம மரத்துலேயே ஏற்றும்.
கரையிட்டு வருമ്പോൾ வரும், அல்லன்னா பின்னும் படுக்கணும்னா கிடக்கும். கொத்தனா கிட்டும், അല്ലെങ്കിൽ இல்லை, கிட்டுனே கொண்டு வரணும்.
நீங்க நினைக்கக்கூடிய நேரத்துக்குள்ள அது மயங்கி வராது இருந்தா என்ன ஆகும்? டைம் நின்றுட்டே இருக்கும், அப்படிதானே?
மயங்கி வராதுன்னா அதுக்கு சக்தி குறைஞ்சா தானே வரும்.
ம்.
அது அல்லாத வராது.
ஏன்னா உங்களுக்கு குறிப்பிட்ட நேரத்துக்கு உள்ளாடி கரைக்கு வரணும். ஏன்னா இங்க எல்லாரும் காத்திருப்பாங்க, போனவங்க வருவாங்க வருவாங்கன்னு. இப்போ வர தாமசம் ஆனா என்ன ஆகும்? இப்போ அப்படி எல்லாம் ஏதாவது ம்
ஆளுகளுக்கு தெரியும் தெரியும். അല്ലെങ്കിൽ ஆள் வந்து பேசும். அடுத்த ஆள் வந்து இப்படியே ராவலி ஓட கொண்டு போனேன், இன்னில் ஆள் வந்து பேசும்.
ம்
தேடுனா பேசுவார்.
கனியமெல்லாம் இருக்கு, அந்த வெள்ளியமெல்லாம் பத்தி ஒண்ணு சொல்லுவீரா? என்னென்ன வெள்ளி என்னென்ன திசையில நிற்கும், எந்த அடிப்படையில நீங்க கரையில வருவீங்க அப்படி?
நம்ம ஊருக்கு நேரம் உதிச்சு நீரோடியில் கோயிலில் வெட்டம் உண்டு.
ம்.
அப்போ அங்கே அந்த சைடில் கனி வெள்ளின்னு ஒரு வெள்ளி உண்டு. இந்த வெள்ளியை கொண்டு அதெல்லாம் கொஞ்சம் விலங்க போகிற கல்லா, இது இങ്ങനെ கரையே உள்ளதல்ல, வெள்ளங்க.
ம். கரையில உள்ள கல்லுக்கு என்ன எந்த கனியம் பார்ப்பீங்க?
கரையிலெல்லாம் இങ്ങനെ நம்ம முட்டம் வீசிருக்குல்ல,
ம்.
முட்டை வீச்ச பார்த்து
முடியும். அடுத்து என்னென்ன கல் இருக்கு நம்ம ஊர்ல நீங்க கட்டுமரம் தொழில் போகும்போது?
கல்லா,
கரைக்கல், ஒன்னாங்கல், ஒன்றாங்கல் இப்படி எல்லாம் உண்டு. அந்த அந்த கல்லை பத்தி சொல்லுங்க.
ஆ ஆ பேளக்கல், அலியன்
இல்லை, இந்த இதுல தொடங்கு, நம்ம இது கரையில.
எது கரையில் തന്നെ കരയിൽ തന്നെ ഇങ്ങോട്ട് പോകുള്ളൂ.
ஆ.
രണ്ടാം കല്ല്, പേളക്കല്ല്, വലിയ നെല്ല്, വള്ളളക്കല്ല്, നാല്.
ம். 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 இந்த நாலு கல்லுல இருந்தா நீங்க ஆ.
ഇത് കരയിൽ കരയിൽ പതിനാല് പതിമൂന്ന് മാറ് ഇത്.
அடுத்த கல்?
അടുത്ത കല്ല് ഇരുപത്, ഇരുപത്തിരണ്ട്, ഇരുപത്തിനാല് മാറ്. അതെല്ലാം വെല്ലങ്ക്.
அந்த கல்லுக்கு பேரை சொல்லுங்க.
പുള്ളുക്കല്ല്, കരുന്നിടാക്കല്ല്, നെടുവാക്കല്ല്.
ம். ம். லோகல். அதுக்கு பிறகு வேற கல் உண்டா?
அதுக்கு பிறகு கல் இல்லை, பாரெல்லாம்.
இப்போ நீங்க சொன்ன இந்த கல்லுக்கு எத்தனை மாறு இருக்கும்?
இப்போ கருந்திடா கல், நெடுவா கல், முள்ளுக்கல் என்னதான் இருபது மாறு, இருபத்தி ரெண்டு மாறு, இருபத்தி நாலு மாறு.
ம். இந்த கல் வந்து நீங்க அங்க பார்க்கும்போது கரை தெரியுமாக்கும்?
பவுல் தெரியும். ராத்திரி அந்த நான் சொல்லில அந்த இந்த வெள்ளியெல்லாம் இந்த விளக்கெல்லாம் உண்டு.
அந்த கனியத்தை வச்சு ம்.
நம்ம மித்திரவாள கோயிலை விட்டா உண்டு.
ஆ. ஆ.
இதை பார்த்து
ஆ. எந்த கல்லுல எந்தெந்த மீன் கிடைக்கும்?
இப்போ ரெண்டாம் கல்லுன்னு சொல்லில்லையா, அந்த காலம் புழுத்த மீன்.
ம்.
எந்த மீன்?
ம்.
நெம்மீன். நெம்மீன் உங்களுக்கு என்ன தெரியுமே, என்ன கொழுவை, கொம்புளி, பாறை இதெல்லாம்.
சரி.
இந்த கல்லில் அதுபோல் இந்த கல்லையும் உண்டு.
ஆ.
அந்த கல்லை போல் இந்த கல்லெல்லாம் കുറേശ്ശെല്ലാം கொத்தும். அது மரங்கள்லாம் பெருத்தில அப்போ
சுறா வந்து எங்க கிடைக்கும்?
அது விலங்க போகும். இப்போ நான் கல் சொன்னேன்ல, மூணு கல் விலங்கு, அதுக்கும் விலங்கு நல்லா விலங்கு
ம். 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 சுறாவுக்கு போகும்போதும் கரை தெரியுமாக்கும்?
தெரியும்.
தெரியும். இப்போ கரை தெரியாத ஒரு சூழல் உண்டாகுது. அதாவது மழையும் சேலும் வந்து கரையே தெரியல அப்படின்னா நீங்க என்ன செய்வீங்க?
அப்படின்னா நம்மளுக்கு இந்த கடல் வரல, ஒய்ந்து வரல, அதை பார்த்து வரணும்.
ஆ. ஆ.
இப்படி பண்ணா உள்ள ஆ அங்கோட்டு போனால் போவோம், அங்கே போவோம், இங்கோட்டு வந்து கரையை வரணும்னா நம்மளுக்கு இந்த ஒய பார்த்துறோம்.
அந்த உயவு உயவை வச்சு உயவு மாறாதா? உயவு திசை மாறாதா?
கடலையும் மாறாது, ஆ காத்தையும் எல்லாம் மாறும், கடலும் வந்துட்டு இருக்கும்.
ஆ. கடல் உயவு அது கரையை பார்த்தே வரும். அப்போ அதனால இதுதான் கரையானு கணிச்சு நீங்க வருவீங்க.
ம்
வேற ஏதாவது சாப்பாடெல்லாம் நீங்க கொண்டு போக மாட்டீங்களா?
கொண்டு
என்னென்ன சாப்பாடு கொண்டு போவீங்க?
வெறும் சாப்பாடு இந்த சோறு வேற என்ன தெரியும்.
சோறு, வெறும் சோறு தானே?
പിന്നെ பிராண்டியும் கொண்டு போவார்,
இல்லை, சோறு கூட வேற ஏதாவது?
சம்மந்தி இல்லை, சம்மந்தி
ஆ, அதே சோறும் சம்மந்தியும் தான் உங்க சாப்பாடு. அதை கொண்டு
அவங்க அம்மா உண்டாக்கி தரும், நாங்கள் கொண்டு போவோம்.
ம். இங்க நீங்க கொண்டு வந்து கரையில கொண்டு வந்து அந்த மீன்களை எப்படி விற்பனை பண்ணுவீங்க?
பெண்ணு வியாபாரி உண்டு, பெண்ணா பிறந்த வியாபாரி உண்டு. சின்ன மீன் பெண்ணுங்கள்லாம் வந்தார், വലിയ மீனெல்லாம் வியாபாரி. சிங்காரம் முத்தியா அவங்களெல்லாம் உண்டு. எத்தனை வித்தெல்லாம் பிறகுள்ள ஆளுகள்.
இவங்க ஏலம் போட்டு எடுப்பான்.
ஆ இன்னும் ஊரில் குத்தகைன்னு ஒன்று உண்டு. அவங்க லேலம் போட்டு விற்பார்.
ம்.
விற்று அவங்க பணத்தை நம்ம அவங்க பைசா எடுத்துன்னு நம்ம பணத்தை தருவார். பத்து பணத்துக்கு இத்தனை பை பைசா இத்தனை சக்கரம் ஊருக்கு இப்படியெல்லாம் லேலம் போடுவார். அப்போ பஞ்சத்தில் பஞ்சம் தான் பணம் பைக்காது. தூத்துறன்னா இதை போல ஒன்றும் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் பீடியாக இருந்தது.
எத்தனை வீடு இருக்கும்?
ஐம்பதுக்கு மேலே எல்லாம் இருக்கும்.
ஆ.
எனக்கு புத்தியுள்ள நேரமெல்லாம் இந்த கோயில் உண்டு. இன்னும் சின்னத்தரையும் புத்தந்தரையும் கோயில் நம்ம ஊரில் பூசை வரணும்.
ம்.
பெரிய ஆளு சொல்லு அஞ்சூரும் இங்கே பூசை சேருமா,
ம்.
நல்லா பெரிய ஆளு சொல்லு. இன்னும் எனக்கு புத்தியில ரெண்டு காலம் மூணு காலம் இந்த கோயில் கட்டிയാണ് பொழிச்சு பொழிச்சு.
அந்த காலகட்டங்கள்ல உங்க நேரப்போக்கெல்லாம் எப்படி?
விளையாடுன்னா பெருத்துண்டு மட்டை பந்து. இப்போ நான் பந்து அடிக்குதாரு, தரையிலோட்டு அடிக்குதாரு. அப்போ ஒருத்தன் போட்டு ஆ அதுண்டு, உப்பு வச்சதுண்டு, பெருத்துண்டு பெருத்துண்டு இஷ்டம் போல விளையாட்டுண்டு. இப்போ அந்த விளையாட்டெல்லாம் இல்லை. அந்த விளையாட்டு விளையாடுறதுக்கு இடம் இல்லை. நம்ம ஆற்று கோயிலாகாமல் இந்த ஆஞ்சாடி எல்லாம் கடலும் சேலுமா தொழுக முடியாது. இந்த வள்ளியாளுகள் நல்லா வள்ளியாளுகள் சின்ன ஆளுகள் ஆற்று கோயில போகும்.
ம். என்ன அம்மா நடிச்சது?
அம்மா நடிச்சது அது இங்கே நடிச்சு அந்த நீச்சல் உண்டு.
ம்.
அல்லைன்னா அங்கே போ, அல்லைன்னா வள்ள வள்ள தலக்கா வர போகும். அப்போ வீடும் கீடும் ரோடும் கீடும் ஒன்றும் இல்லையே, வீடு இல்லையே.
அந்த அம்மா அணைச்சு அந்த உருளியெல்லாம் எப்படி உண்டாக்கும்?
உருளி சிலையமாதிரி கம்மாளம் மாதிரி உண்டாக்கி கொண்டு வருவான். அல்லைன்னா நம்ம ஆள் என்னத்தையும் வச்சு அடித்தோம்.
ம்.
ம் நம்ம இப்போ என்ன நம்ம ஊரில் ஃபுட்பால் நடக்கில்லையா, வாலிபால் ஃபுட்பால் முதல்ல தொடங்குனது நம்ம இப்போ ஆஸ்பத்திரி இருக்குது, അങ്ങനെ തുടങ്ങുന്നതാണ്.
ம். ம். ஆ.
അങ്ങനെ തുടങ്ങി ഇപ്പം இந்த மண்டபம் இருக்குது, இதில் வந்து இதில் வந்து இப்போ என்ன
ம். ம். ஸ்கூல் கிரவுண்ட் இந்த பூமடம் ஸ்கூல் கிரவுண்ட்.
ஸ்கூலு இருக்குது, அது ஸ்கூல் இருக்குல்ல, அதுக்கு அந்த அந்த இதாக அப்போ வீடும் கீடும் ஒன்றும் இல்லை.
ஆ. ஆ.
அதுலேன்னு விளையாடி எங்கே போச்சு, சின்ன தரல போச்சு, சின்ன தரத்தில் அங்கே நெ எல்லா இடம் நிலமில்லை.
ம். ம்.
அப்படியொക്കെ போய் அது இந்த கொஞ்சம் விவரம் உள்ளவங்க எல்லாம் சேர்ந்து சேர்ந்து விளையாட்டு பொங்குச்சு.
ம்.